இன்னொரு கயிறு இருந்துல, அது தண்டோடு கட்டுங்க, தெற்கோடி உள்ள இதில்.
இதா?
ஆமாம், அப்படி கட்டலாம்ல.
அது கட்டலாம்.
ஒருவேளை காற்று கீத்துக்கு இது ரொம்ப ஆடா, நம்ம இலை வெட்டிட்டோம்ல.
ம்.
கொண்டு வரதுக்குள்ளே தான் பெரிய பாடு, அப்படி தானே?
ம்.
இதுக்கு நம்ம தண்ணி விடாது எப்படி?
ரெண்டு வயலில் கொண்டு விடணும்.
வயலில் தான் கொண்டு விடணும். நான் மூட்டுக்கு என்ன லேசாக மிதிச்சு விடுங்க இன்னும் கொஞ்சம். ஒரு நடமாட்டம் நடமாட்டினா கரெக்டாக இருக்கும். கட்டின பிறகு கம்பை சுற்றியும் லேசாக மிதிச்சு விடுங்க. ஏன்னா நம்ம பொது பொதுன்னு கீழே போகாம இருக்கும் தண்ணி விட்டோன்னே.
இது என்ன, எந்த காற்று வந்தாலும் சரி.
நம்ம மேலே அந்த வளைஞ்சு கிடக்க தோகையும் வெட்டிட்டோமா?
ம்.
இன்னும் தண்ணி இன்னும் நல்லா விட்டாச்சுன்னா அப்படியே தழுத்துரும் ஒரு 6 மாதம்.
இதுக்கு இனிமேல் நாளை கழிச்சு பாயுமா தண்ணி?
இனிமேல் என்னைக்குன்னு கிடையாது.
அதனாட்ட இந்த ஊற்றின தண்ணி தான்.
இனிமே இதுக்கு பாய்க்கிட்டே இருக்கா இன்னைக்கு இன்னொரு கல் நிறைய ராத்திரி. ரெண்டு கல்லும் இதுக்கு சரியாகும்.
ஆ ஆ.
அதுக்கப்புறம் தெற்க ரெண்டு கல் வேணும் தண்ணி. இந்த இது ரெண்டு எண்ணத்துக்கு கொய்யா இந்த இது பாய்க்கணும் திண்ணைக்கு. அதுக்கு பிறகு மாதிரி இங்கேருந்து மாதிரி போகும்.
ம், அப்போ இப்போதைக்கு இல்லை.
நாளை கழிச்சு.
ஆ.
இந்த இது காணும்.
இது காணும் தானே?
தாராளம் மண் ஈரம் இருக்குல்ல?
மண் ஈரம் இருக்கிற மாதிரி இப்போ ஊற்றுன ஈரம் கொஞ்சம் கீழே போகும்.
ஆமாம்.
மாதிரி லேசாக வாடி தழுத்தா தான் சட்டுன்னு தழுகும்.
ரொம்ப ஈரமாக இருந்தாலும் இவ்வளோ தண்ணி போகும். யாருக்குன்னு ஈரம், இந்த ஈரம் அதை விட சேரும்.
சேரும், ஆமாம்.
இன்னும் இதுக்கு நைஸாக ஊற்று.
சரிச்சு விடுங்க சும்மா. அதெல்லாம் சரிச்சு விட்டு எல்லாம் தெற்க வந்துடும், மேற்க வந்துடும். அதனால தான் கீழே இறங்கும். அதிலே ஊற்றுங்க. இன்னும் வருதுல, வடக்கையும் வரும். அப்படியே ஊற்றுங்க கபக்குன்னு. இதில் கிழக்கோடி கிடக்காது, அப்படியே இறங்கிடும். இப்போ நிறைஞ்சிருக்கேன் பழைய எப்படியும் அப்படியே இறங்கிடும்.